அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவுள்ள ஒரு பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. பாப்பம்பட்டி அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லட்சுமிநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. லட்சுமிநாயக்கம்பாளையம் டு நம்ம வாரப்பட்டி சந்திராபுரம் மெயின் ரோட்டில் வந்து இந்த லேண்ட் வந்து இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்ட் இருக்குது. லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் போட்டுருக்கும். டோட்டலாக வந்து ஃபென்சிங் இருக்குது. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு, ஒரு சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து மெயின் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி யூசேஜ் வீடியோ வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த பூமி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபென்சிங்கு, ரோடு ஃபேஸு, மூணு பக்கம் பார்த்தீங்கன்னா தோப்பு. ஸோ எல்லா வசதியோடு தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் பக்கத்தால் நம்ம ஒரு ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். உங்களுக்கு ரூட்டுன்னு பார்க்குறப்போ கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பிரிவு, பாப்பம்பட்டி, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா லட்சுமணாயக்கம்பாளையம் to வாரப்பட்டி சந்திராபுரம் மெயின் ரோட்டில் இந்த லேண்ட் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு ஆக்சஸில் டோட்டலாக வந்து அமைஞ்சிருக்கு. டைமண்ட் ஃபென்சிங் வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு செலவுமே இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது உடனே கிரைம்னா நம்ம அந்த அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு நிலம் வந்து நல்லா அகலமாகவும் இருக்குது, நீளமாகவும் இருக்குது. நம்ம அந்த மாதிரி அருமையாக வந்து பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா மேலே உடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்ம அந்த ரேட்லேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம்.